இன்னைக்கு தயா சரியா உடம்புல இருக்கு. ஆமா,
விட்டாலாச்சாரிய படத்துல ஒரு பூதம் ஒண்ணு வரும் தெரியுமா?
மயனை பார்த்து உட்கார பூதன்றான் பாரு.
எதுக்கு சொல்றேன்னா, அதுல கதாநாயகனை பார்த்தோம்னாக்கா ஆள் குட்டையா இருப்பான். அந்த பூதம் மட்டும் பாத்தீங்கன்னா வானத்துக்கும் பூமிக்கு நிற்கும்.
சரி,
ஆனா உன் வளர்த்திய சொல்லாத, உனக்கு எதுவுமே வளர்த்தி இல்லை கவனின்னு. ஆமா, அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி ஏதோ ஒரு உருவம் வந்து நிக்குதுன்னு நான் அண்ணாந்து பாக்குற மாதிரி இருக்கு.
அண்ணாந்து பார்க்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆனா என் வேகத்தை ரொம்ப தடுத்துட்டீங்க நீங்க.
என்ன உங்க வேலை?
நான் வந்த வேலையை நீங்க தடுத்துட்டீங்க, என் வேகத்தையும் தடுத்துட்டீங்க.
அந்த ஆச்சுன்னா வாரியா போகுதுவாரு போகுதுவாருன்னு கிளம்பி வந்த யார் நீங்க?
முதல்ல நீங்க யாருங்க?
நீங்க யார் என் இடத்துல வந்து போகுதுவாருன்னு வந்தீங்களே?
எது உங்க இடம்?
இந்த இடம்.
இந்த இடம் எப்படி உங்களுக்கு சொந்த இடம்? முதல்ல இது உங்களுக்கு சொந்த இடமா?
அப்புறம் வேற யாருக்கு?
நிஜமா உங்களுக்கு இது சொந்த இடம்.
அப்புறம் வப்பாட்டிக்கு சொந்த இடமா?
இது எனக்கு என்ன தெரியும்? நீங்க வப்பாட்டி வச்சிருக்கீங்களா வைக்கலன்னு எனக்கு என்ன தெரியும்? இல்ல நாங்க தெரியாம தான் கேட்கிறேன். இது உங்களுக்கு சொந்தமான இடமா?
வச்சிருந்தானா இன்னொருத்தன் பிக்கப் பண்ணிட்டு போயிட்டான்.
இப்ப போயிருச்சோ? எனக்கு தெரியும். ஏன்னு கேட்டேன் அண்ணே,
3000 ரூபாய்க்கு செருப்பு வாங்கி கொடுத்துருக்கேன். இவன் மூதேவி பையன் 3 பைசா செலவு பண்ண மாட்டேன்.
ஒரு விஷயம் தெரியுமா?
அவன் 3000 ரூபாய்க்கு செருப்பு வாங்குவேன்.
அதாவது அதான் உண்மை. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வீட்டுல சாப்பாடு நல்லா இருந்துச்சுன்னா நம்ம கடையில போய் சாப்பிடுவோமா?
நான் காசு கொடுக்கறதே இல்லை.
ஆஹா,
வீட்டுல சாப்பாடு நல்லா இல்லைன்னா அவசியம் கடைக்கு தானே போவோம்.
போதும் போதும்.
அது மாதிரி இவன் ஒழுங்கா சாப்பாடு போட்டிருந்தாப்புலன்னா கண்டிப்பா அது வந்து வேற பக்கத்து சாப்பாட்டுக்காக போயிருக்காரு.
கை பக்குவம் சரியில்லை தம்பிக்கு.
பக்குவம் பத்தல உனக்கு, இன்னும் பக்குவம் நிறைய வரணும்.
கை பக்குவம்.
ஆமா, நீ கைப்பக்குவம் இருந்துச்சுன்னு வை, அப்புறம் வீட்டு பக்குவம் வராது.
கை பக்குவம் நிறைய.
கை பக்குவம்னு சிக்னல் அங்கே போகுது.
இல்லப்பா, கை பக்குவம் இருந்துச்சுன்னா வீட்டு பக்குவம் வராது.
சரி,
அதனாலதான் சொல்ல வரேன், இந்த இடம் உங்களுக்கு சொந்தமான இடம் அப்படிங்கிறீங்க நீங்க.
ஆமா,
உன் உலகத்துல மனிதனுக்கு யாருக்கு எந்த இடம் சொந்த இடம்?
சொந்தம் இல்லை, எதுவும் இல்லை அப்படின்னு.
எதுவுமே இல்லை. இன்னைக்கு அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா 8 அடி சொந்தம்னா, அதுக்கப்புறம் 6 அடி சொந்தம்னா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அரை அடி கூட கிடையாது, புதைச்சவன் இடத்துல புதைச்சு கொண்டு விட்டான். இன்னைக்கு நிலைமை என்ன ஆயிடுச்சு தெரியுமா?
ஆமா, என்ன ஆகி போச்சு?
இன்னைக்கு உள்ள விட்டு வெளியில இழுத்தா அரைப்படி சாம்பதன்.
உள்ள
முடி சார்ந்த மன்னரா இருந்தாலும் பிடி சாம்பலுக்கு இரையாவான் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
விட்டு வெளியே எடுத்தா 2 சொட்டு தண்ணி தான். ஆமா, அப்படித்தான்.
உனக்கு அப்படித்தான் வரும் போல இருக்கு. எங்களுக்கு இந்த நாங்களுக்கு எங்களுக்கெல்லாம் அப்படி வந்திருந்தா நீங்க எப்படி வந்திருப்பீங்க? ஆமா, அப்படிங்கிறதுனால சொல்ல வர்றேன். சரி, ரொம்ப சந்தோஷம். இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க?
இந்த இடத்துல நான் காவல் பார்க்கிறேன்.
இந்த இடத்துல நீங்க காவல் பாக்குறீங்க.
ஆமா,
உங்க காவல்ல நீங்க சரியா இருக்கீங்களா?
நான் சரியா இருக்கு.
ஏன்னா நான் விட்ட இது உங்க இதுக்குள்ள போயிருச்சு.
எதுக்கு?
என் குட்டி ஓ அதுக்குள்ள போற அளவுக்கு இல்ல, அதுதானே கேட்கிறேன்.
ஏய், முன்னால பார்க்காத மூதேவி, பின்னால ஈரமா இருக்கான்னு பாடுறான். இல்ல இல்ல,
அப்படித்தான் தெரியுது எனக்கு தெரியும்.
சரி,
அப்ப அது ஒண்ணும் இல்லை சாமி. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் விரட்டிட்டு வந்தது
என்னத்தை விரட்டிட்டு வந்திய?
குட்டி, மான் குட்டி, மான் போட்ட குட்டி.
என்ன குட்டி? மான் குட்டி. மான் போட்ட குட்டி.
ஆமா ஆமா, இன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே வேட்டைக்கு புறப்பட்டேன்.
நீங்க விளையாடி வந்தியா?
வேட்டைக்கு புறப்பட்டு வர்ற வழியில இந்த இடத்துக்கு முன்னால அந்த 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 அவ்வளவு தூரம் தெரியுது பாத்தீங்களா?
சரி, என்ன தெரியுது?
அந்த இல்ல இல்ல அந்த இடத்துல மான் குட்டி ஒண்ணு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அந்த மான் குட்டியை பார்த்த உடனே எனக்கு அந்த மான் குட்டியை எப்படியாவது இன்னைக்கு பிடிச்சே ஆகணும் அப்படின்னு கைப்பிடியா பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சு மான் குட்டியை நான் பார்க்க, மான் என்ன பார்க்க, ரெண்டு பேரும் இப்படி பார்த்து பார்த்து பார்த்துக்கிட்டு இருந்தோமா.
சரி, புடிச்சாகணும் சரி.
அப்படி கிட்ட போய் பிடிக்க போற நேரத்துல பாருங்க, அந்த மான் குட்டி என்னை பார்த்து அப்படி மிரண்டு ஓட ஆரம்பிச்சிருச்சு.
சரி.
ஆகா மான் ஓடுதே நமக்கு வேணுமே அப்படின்னு பயந்து இல்லை, அதுதான் நீங்க நினைக்கிறது தப்பு.
உங்களை பார்த்து பயந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. சரி.
இப்ப ஒரு ஆணும் பெண்ணும் காதலிச்சுக்கிட்டு இருப்பாங்க. காதலிச்சுக்கிட்டு இருக்கும்போது பெண்மகள் முன்னால ஓடுவா, பின்னால ஒரு ஆண்மகன் துரத்திக்கிட்டே போவான். அப்ப அந்த பெண்மகள் வந்து அவனை பார்த்து பயந்தா போறான்.
இல்ல,
அது வந்து ஊடல் கூடல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஊடல் கூடல்ல என்னன்னா இப்படித்தான் இருக்கும்.
காதல் மோதல். சரி.
அப்படிங்கிறதுனால அந்த மானின் மீது காதல் கொண்டு அப்படிங்கிறதுனால அது என்னை பார்த்து அப்படியே வேகமா உடியாந்ததா, உடியாந்த மான் குட்டி இந்த வனத்தில் புகுந்துட்டு. அதனாலதான் கேட்டேன், நான் வந்து விரட்டிட்டு வந்த குட்டியை நீங்க பாத்தீங்களா?
இங்க ஒரு மானா அப்படி வரல. நீங்க எங்க இருந்து முத வாரீங்க?
நான் வெள்ளிமலையிலேருந்து வர்றேன்.
எங்க இருக்கு அந்த வெள்ளிமலை?
வெள்ளிமலை தெரியுமா தெரியாதா?
தெரியாது. எங்க இருக்குன்னு
அதோ தெரிகிறது வா.
இந்த ஒரே ஒரு டியூப் லைட் தெரிகிறது.
இங்க டியூப் லைட் தான் உனக்கு தெரியுது.
கொஞ்சம் சீரியல் செட்டு நிறைய தெரிகிறது.
அப்ப உனக்கு வெள்ளிமலை தெரியல.
தெரியல.
உண்மை இல்ல இல்ல தெரியாது. வெள்ளிமலை ஏன் தெரியாது?
ஏன்
எவன் அண்ணன் பொண்டாட்டிய வச்சிருக்கானோ அவனுக்கு பூரா வெள்ளிமலை தெரியாது.
ஏண்டா என்ன அப்ப சொல்றாரு? என்ன அது ரெண்டு முளை தெரியுதா?
இந்த ரெண்டு மலை தெரியுதுல. அங்க வாரு, லைட் அடிச்சுக்கிட்டு ரெண்டு எறும்பு போகுது வாரு, அது வரையும் தெரியுது.
இப்ப தெரியுதா?
அந்த எரி போய் நல்லா தெரியுது.
அந்த எறும்பு போறது கூட தெரியுமே. எறும்பு அப்படி ஊறிக்கிட்டு வரிசையா
அதுல வர ஒரு எறும்பு குண்டி குண்டியா ஆட்டிக்கிட்டு போகுது.
அது வத்தியா குண்டியா குண்டி அவ்வளவுக்கு தெரியுதுங்க.
அவ்வளவு
ஏண்டா டேய், உங்க அண்ணன் ஒன்றும் சொல்லலையா?
இப்ப தெரியாத மலை இப்ப தெரியுதா இல்லையா?
உங்க அண்ணன்
இந்த தெரியுதுன்னு.
அதான் தெரிஞ்சு வச்சங்க, மலை தான் தெரியுது இல்ல.
சரி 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 ரைட்டு சரி சரி சரி.
ஆமா,
அப்ப இந்த பையன் அண்ணன் பொண்டாட்டிய வச்சிருக்கலாம்,
இல்லை இல்லை, அந்த அப்படியே ஆள் கிடையாது,
வச்சுக்கலாம்.
வச்சிருக்கிற ஆளுக்கு தானே தெரியாது. அப்ப இந்த பையனுக்கு தெரியல, தெரியும் அப்படிங்கிறதுனால சரி ரொம்ப சந்தோஷம்.
அப்படி ஆள் கிடையாது.
உங்க பேர் என்ன?
என் பேர் வீரத்தேவன், நம்பிராசன், நங்கமோகினி, காவல் வாக்கு.
உங்க அப்பா பேரு? அம்மா பேரு? இந்த இடத்துக்கு எதுக்காக வந்தீங்க? காவலுக்கு வந்தீங்க. இப்ப என்னை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணுமா?
ஆமா, கண்டிப்பா தெரியணும்ல.
ஏன்னா அதாவது குறிஞ்சி நில மக்கள் குறிப்பறிய மக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா,
ஏன்னா நீங்க குறி பார்க்குறவங்க, நீங்க குறி பார்த்துருக்கீங்களா?
குறி பார்த்திருக்கேன்.
எனக்கு தெரியும், உன் முகரையை பார்க்கும்போதே தெரியும் நீ ஏகப்பட்ட இடத்துல குறி பார்த்துருப்பேன்னு.
நான் பார்க்காத நீங்க பார்த்த குறி கூட நாங்க சமயத்துல பார்ப்போம்.
இல்லை, நான் குறி பார்க்குறேன்னா அதோடைய அர்த்தம் வேற.
சரி,
நானா நீங்க குறி பார்க்குறீங்களோ அதுதான் எனக்கு ஒரு சந்தேகமாவே இருக்கு. சரி பரவாயில்ல, அதனால என்ன யாருன்னு உங்களுக்கு தெரியுதா?
யாரு நீங்க?
சரி, இந்த இடத்துல நீங்க இருக்கீங்கல்ல, வேற யாரா இருக்கா?
ஆமா, இந்த இடத்துல நான் இருக்கேன், என் தங்கச்சி வள்ளி இருக்கு.
அப்படி சொல்லுங்க மாப்பிள்ள. இப்பதான் நீங்க சரியா பேசுறீங்க. உன் தங்கச்சி புருஷனா
வெக்கமா இல்ல? அதான் வெக்கமா இல்ல?
எதுக்கு வைக்கப்படணும்? ஏ, உன் தங்கச்சி புருஷனுக்கு நான் ஏன் வைக்கப்படணும்?
என் தங்கச்சி புருஷன்ல வெக்க ஒண்ணு, நீ எதுக்கு ஏன் வெக்க?
அதைத்தான் சொல்றேன், உன் தங்கச்சி புருஷன் நான் தான்.
யாரு?
நான் உன் மச்சான்.
என் தங்கச்சிக்கு நான் இல்ல.
சந்தோஷம்
நல்ல மாப்பிள்ளை வார்த்தை கல்யாணம் பண்ணி கொடு.
இல்ல? அதைத்தான் சொல்றேன். நல்லபடியா நீ உன் தங்கச்சிக்கு நீ இருக்கேல்ல, மாப்பிள்ளை பார்த்து வைக்க.
எது?
அந்த எங்கேயோ மாப்பிள்ளை பாக்குறத என்ன அந்த மாப்பிள்ளைய பாருன்றேன் நான்.
சரி. எது?
என்ன அந்த மாப்பிள்ளைய பாருன்னு.
சரி, இருக்க காரியம் இருக்கு.
உனக்கு என்ன வேணாலும் நான் சொல்றேன்.
நீங்க இல்ல
அதாவது உன் தங்கச்சியை மட்டும் எனக்கு கட்டி கொடு.
என்ன வேணாலும் செய்யறியா?
சத்தியமா சொல்றேன், நீ உன் தங்கச்சியை மட்டும் எனக்கு கட்டி கொடு, நான் உனக்கு பின்னால செய்கிறேன்.
பின்னால நீங்களுமா?
ஏன் நிஜமா?
ஏப்பா தம்பி, ஏங்க வேற நமக்கு எதுவும் வாய்ப்பு இருக்குதா?
என்ன
நாங்கள் ஒரு 4 பேர் இருக்கோம்.
பாப்பா, இன்னொரு தங்கச்சி இருந்துச்சுன்னா நீங்க கட்டுங்க, நீங்க கட்டிவிட்டு நீங்களும் பின்னால செய்யுங்க.
ஆ, இந்த ஆள் தாங்குவோம் நான்.
ஆட நீங்க வேற ஆளை பார்த்தா தெரியாதா?
ஆ
நான் வேணா அரை லிட்டருக்கு விளக்கு என்ன கேட்டேன்.
மனப்பக்குவம் இருக்குங்க அந்த பையனுக்கு. ஏன்னு கேளுங்க, ஆளை பார்த்தவொடனே கண்டுபிடிச்சுக்கணும்.
அதுதானே
ஏன்னா
பின்னாடி செய்ய பின்னாடி செய்ய என்னத்தை செய்ய?
ஏங்க அப்படி இல்லைங்க, இவர் தங்கச்சியே எங்களுக்கு கட்டி கொடுக்குறாரு. நாளைக்கு பின்னைக்கு வந்து இவர் ஏதாவது ஒரு உதவின்னு கேட்டு வருவாரு. அந்த நேரத்துல மச்சினைங்களாங்க நாங்க வந்து உதவுவோமா இல்லையா? அதான் ஒரு வார்த்தை, அட சுலப வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா?
செய்ய முடியாது.
அட விடியா, நாளைக்கு பொண்ணும் புறமும் செய்யறேன், இது கிராமத்து வழக்கம், பின்னும் பிறகும் செய்யறையா அப்படின்னா என்ன பின்னால செய்யறோம்னா?
ஆ, இந்த நேரத்தில் கையில் பணப்பழக்கம் ரொம்ப டைட்டாக இருக்குதுல்ல.
இப்ப கொஞ்சம் சிரமமா இருக்கு, வாங்க ஒரு நாளைக்கு பின்னால செய்யறேன் நானு அப்படின்னு சொல்றது இல்லையா?
ஆ ஆ.
இது உலக வழக்கம். அது மாதிரிதான் மாப்பிள.
சரி.
இப்ப நீங்க இங்க இருக்கிறீங்க, இப்ப அடுத்து யாரு காவல்ல இருக்கா?
சரி, அடுத்து உங்க தங்கச்சி ஒண்ணு,
அடுத்து ஏன் தங்கச்சியா?
நான் கட்டிக்க போற பொண்ணு.
எனக்கு தங்கச்சியே இல்லையே.
அட நான் கட்டிக்க போற பொண்ணு.
நீ கடிக்க இது சே உன்னோட சேர்ந்து நானும் பேசுறேன். நீ கட்டிக்க போற பிள்ளை எனக்கு ஏன் தங்கச்சி வேணும்னு கேக்குறேன்.
ராமக்காளி போட்டு கொட்டி காளி போட்டு ஆரம்பிக்கிறாரு. அவங்க அப்படி பேச ஆரம்பிச்சாங்க.
இல்ல, நீ கட்டிக்க போற பிள்ளை எனக்கு ஏன் தங்கச்சி வேணும்னு கேக்குறேன்.
ஆமா, இப்ப நீங்க எனக்கு என்ன முறை வேணும்?
நான் உங்களுக்கு மச்சினேன், நான் உங்களுக்கு மச்சினேன்.
நீங்க எனக்கு மச்சின முறை வேணும்னா?
மச்சின மூலம் வேணுமா?
ஆமா, உங்களோட எங்கள்கிட்ட எத்தா இருக்கு.
வேணும்னா தர்றேன் மாப்பிள்ள, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு தெரியும், உங்களை பார்க்கும்போது நான் முதவே பார்த்துட்டேன்.
ஏன்னா தெரியும், ஒரு ஆள் வாக்கையிலே எனக்கு தெரியும்.
ஆமா இல்லை மாப்பிள்ள, நான் உங்களுக்கு தங்கச்சி புருஷன், உங்களுக்கு நான் மச்சினேன்.
அப்ப நான் ஒரு புள்ளைய கட்டிக்க போறேன்னா அந்த புள்ள உங்களுக்கு என்ன முறை வேணும்?
எனக்கு ஒரு முறையும் வேண்டாமே.
ஒரு முறை
ஏங்க நான் ஏங்க அந்த முறையை சொல்லி கூப்பிடணும்?
நீங்க என்ன அப்படி சொல்றீங்க?
இல்லை, எனக்கு எதுக்கு அதுக்கு முறைன்னு நான் சொல்லி கூப்பிடணும்?
உனக்கு முறை இருக்க தேவைப்படும் நினைக்கிற எல்லாம் தான் ஆடி அடங்கி போச்சேன்.
எனக்கு எதுக்கு நான் முறை சொல்லி கூப்பிடணும்னு கேட்கிறேன். ஏன் ஓம் பொண்டாட்டியை நான் ஏன் முறை சொல்லி கூப்பிடணும்?
அப்ப அவ வேண்டாம்,
எனக்கு ஓம் பொண்டாட்டியை நான் ஏன் சொல்லி கூப்பிடணும்?
அப்ப என் தங்கச்சி மட்டும் போதும்.
வேடுவர அப்படி சொல்லாதீங்க.
அது ஓ
அவர் இப்போ ஒரு பொண்ணை கட்டுறாரு, கல்யாணம் பண்றாருன்னு வச்சுங்க. இவர் உங்களுக்கு என்ன வேணும்?
இவர் எனக்கு மச்சினே,
அப்ப அவங்க வீட்டுக்காரங்க என்ன வேணும்?
கொழுந்தியா.
இவர் மச்சினே, அவங்க வீட்டுக்காரம்மா வந்து மச்சின பொண்டாட்டி, அதான் மச்சின பொண்டாட்டி.
அப்ப என்ன வேணும்? அது தங்கச்சி வேணாமா முறை?
எனக்கு தான் ஏன் பொண்டாட்டி இருக்கே தங்கச்சிக்கு.
ஏய், அவன் வெக்கம் இல்லாம மச்சினை முண்டாட்டி வேணும் மச்சினை முண்டாட்டி வேணும்னு கேட்கிறான் பாரு.
ஓம் பொண்டாட்டி எனக்கு வேணாம். சரி மாப்பிள, இல்ல ஓம் பொண்டாட்டி எனக்கு தங்கச்சியா ஏத்துக்க சொல்றீங்க.
ஏங்க தண்ணி போடுவியா?
ஆமா, அதே
நல்லா இருக்கு.
அவசரமா இருக்கு போல.
ஏன் மாப்பிள்ள இப்ப உங்க பொண்டாட்டியை வந்து இப்ப எனக்கு தங்கச்சியா ஏத்துக்க சொல்றீங்க?
ஆமா.
சரி, ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டா இப்ப உங்க தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணும்போது நீங்க கட்டிருக்கிறது எனக்கு தங்கச்சி தான்.
ஆமா.
ரொம்ப சந்தோஷம். இப்ப நான் யார்கிட்ட போகட்டும்?
யாருக்கிட்ட?
இல்ல யாரை தேடி போகட்டும்னு கேட்கிறேன்.
நீ போ.
எந்த ரூமுக்கு போகணும்னு கேட்கிறாரு.
எந்த வீட்டுக்கு போகணும்னா
ரூம் எந்த ரூமுக்கு போகணும்னு கேட்கிறாரு.
8ஆம் நம்பர் ரூமுக்கு போங்க. யாவும் இருக்குமே 8ஆம் நம்பர் ரூம்ல. நாங்களும் பல பல காரியங்களை வச்சுட்டு விளாண்டுருக்கோம். ஆமா.
இல்ல மாப்பிள்ள, நான் கேட்கிறேன். இப்ப 2 பேர் இருக்காங்க, நான் யாரை தேடி இப்ப நான் போறதுன்னு கேட்கிறேன்.
சரி, உங்க தங்கச்சி கிட்ட.
ஏன் தங்கச்சிக்கிட்ட இப்ப வர்றது யாரா இருந்தாலும் வருவாங்க, யார் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா. யாரா வாரவங்கள வச்சு மளிகை முடிச்சு போங்க.
அப்படின்னா நான் போட்டேன் சரி. அப்படிங்கிறதுனால பகுத போர் வருமா?
ஏதோ மானன்னைய விரட்டுறீங்க, அதை
என்னப்பா இந்த பையன் வாந்தி எடுக்கிறேன்,
எனக்கு ஒரு சந்தேகம்.
இவன் வாந்தி எடுக்கிறேன்.
நான் பின்னால செய்கிறேன்னு சொன்னோன்னே இப்பவே வாந்தி எடுக்கிறானே.
ஐயா
அதுக்கு ஏப்பா எனக்கு ஒரு சந்தேகம்.
ஓ
ஓ பொண்டாட்டி தானே வாந்தி எடுக்கணும், நீ ஏன் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்க?
இல்லைங்க, குண்டி வேற ஒரு மாதிரி வீக்கமா இருக்கே.
அதானே மசகையா இருக்கணும்.
என்னதான் எப்ப என்ன இது மாங்காய் சாப்பிடுறியா? எதுவும் சாம்பல் கிம்பல் சாப்பிடுறியா?
சாப்பிடணும் போல.
இல்ல நான் கேட்கிறேன், திடீர்னு இந்த இல்ல இப்ப ஒரு சின்ன விஷயம்னு அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா, அதாவது முனிவர்கள்லாம் அதாவது உன்னோட ஒன்னா கூட மாட்டாங்க, பார்த்த உடனேயுமே கர்ப்பம் தரிப்பாங்க.
ஆமா,
இப்ப அது மாதிரி இப்ப நான் பார்த்த உடனே நீ கர்ப்பம் தரிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு.
தெரியலையே.
நமக்கு தெரியாமையே போய்.
அப்படிங்கிறதுனால
நல்ல பையனா இருக்கேன். விட்டு விட்டு போயிட்டான் பாருங்க, ஒரே அங்கிட்டு போயிட்டான் வாந்தி எடுக்கிற மாதிரி.
யார் கண்கள் வேடமலை யார் மனசெல்வம் தேடுகிறேன். யார் கண்கள் வேடமலை யார் மனசெல்வம் தேடுகிறேன். நீர் கண்மலைக்கு எல்லாரும் இடகையிடம் நீர் இடபாடுக்கு எல்லாரும் இடகையிடம் நீருக்கு நேரே வீரமையா சொல்லுமையா யார் பெருமையா யார் நீர்.
இப்ப வழியா நீங்க ஒரு மான் ஒண்ணு துரத்திருந்தேன், அந்த மான் குட்டி எதுக்கு நீங்க எதுவும் பார்த்தீங்களா? பார்க்கலையா? அவன் உங்களை தானே கேட்கணும். ஏன்னா உங்களுக்கு தான் விவரம் தெரியும்.
அதான் இதுக்குள்ள போறதுக்கு வேலையே இல்லையே.
உங்களுக்கு தான் எனக்கு விவரம் தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படிங்கிறதுனால தத்தை போல தாவம் போல பாதம் தாகும் என்று மெத்தை போல பூவை பாறை காட்டு ஒன்று.
ம்.
இந்த
ஏய்
தள்ளவும் முடியலடா.
ஏய் பொழந்துருவேன்.
ஏ உன்னை தள்ளுறதுக்கு ஜேசிபி வண்டி தாண்டா வரணும்.
ஏய் இது என் தங்கச்சி இல்ல, இது ஓன்
தள்ளுடா
நான் கொடுக்கல
தங்கச்சியா?
அட நீ என்னது
இது ஓன் தங்கச்சியா? நான் வந்ததுல இருந்து அணியலன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதை கெத்து விட்டு போயிடா. நல்லா இருப்ப கூப்பிடுறையா.
தங்கச்சி? வாடா என்னங்க ராஜா ராஜாத்தி.
அண்ணே.
ஏண்டா தங்கச்சி உங்க வீட்டுல இப்படித்தான் கூப்பிட்டு அணைச்சுக்கிறியாரா?
இத சின்னதுல இருந்து நான் வளர்த்தவன், எனக்கு இல்ல தெரியும்.
சின்னத்துல இருந்து பார்த்து பார்த்து வளர்த்தேன்.
ஏன் தங்கச்சியா?
மலர்களை போல் தங்கை உறங்குகிறார்.
அண்ணன் கால பொழப்பான்.
டேய்.
பூ போலே ஒரு புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணில் மணியே, என் உயிரில் உயிரே ஒளியே. பூ போலே ஒரு புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா. பரவாயில்ல, இது என் தங்கச்சி.
சரி, ஆமா.
ரொம்ப சந்தோஷமாப்ல.
ஆ ஆ சரி.
நீ என் தங்கச்சியை நான் பார்த்துட்டேன். அடுத்து உங்க தங்கச்சியை நான் பார்க்கணும்.
ஏலேலங்குயில் அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தே யாரம்மா அம்மம்மா ஏதோ சொன்னாங்கம்மா உன்னோடு கண்ணோடு கண்ணாலே. அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தே என்னுயிரே யாரம்மா அம்மம்மா ஏதோ சொன்னாங்கம்மா.
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிர் அல்லவா? நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிர் அல்லவா? நீ இன்றி எப்போதும் நான் இல்லை. நிமிடங்கள் இல்லாத வாழ்வில்லை. நீ இன்றி எப்போதும் நான் இல்லை. உன்னோடு ஒன்றாக.
அண்ணா இங்க வாங்க.
தங்கச்சி
எதற்காக அழைத்தீர்கள்? என்ன காரணம்?
நம்ம இடத்திற்கு,
எல்லாம் முடிச்சாச்சு. இப்ப எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஆமா, நம்ம இடத்துக்கு வேட.
மான தேடி ஒருத்தர் வந்திருக்காரு.
ஆமா, வேட வரா.
வந்திருக்கவர் யாருன்னா வேடுவரா? நம் இனத்தவரா?
ஆமா ஆமா, நம்ம இனத்தவர் தான், நம்ம இனத்தவர்.
மான என்னடா நம் இனத்தவர். என் மான் எங்க போயிருச்சுங்கிறாரு?
இதுக்குள்ள போயிடுச்சா?
போய் மான் எங்க போயிருச்சுங்கிறாரு?
நம்ம இதுல வந்துருச்சா?
திணைச்சோலையில போயிடுச்சுங்கிறாரா?
ஆமா, பார்க்கல.
அவர் தேடி வந்த மானை நீங்க பாத்தீங்களா? நீங்க பாத்தீங்களாமா? நீங்க ரெண்டு பேருமே பார்க்கல இல்ல? அண்ணா நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
சரி.
வந்தவருக்கு பதில சொல்லிட்டு நான் வரேன்.
அம்மா ஒரே பதிலா தவக்குன்னு சொல்லிவிட்டு.
வந்து சொல்லிட்டு வரேன்.
தம்பி.
அம்மா ஆளு பார்க்க போல்டா இருக்காருன்னு நினைச்சிடாத.
நீங்க போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
அம்புட்டு டம்மி.